யமரை வெற்றி கண்டு அஞ்சடிக்கு மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில்
பல்லாண்டு வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கு முடி சூடினான். புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
புவனம் முழுதும் புலி பொறி மூன்று நிலங்களுக்குள் முடி சூட்டினால் புவனம் முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினார்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினார்.
என்றும் சோழர் பரம்பரைக்கே வழிகாட்டினான். சோழன் வழிகாட்டினான்.
தஞ்சை பெரிய
ஆய பல கலைகள் நிலைநாட்டினான். கன்னி தமிழாயும் அறிஞருக்கு சபை கூட்டினான்.
தமிழாய அறிஞருக்கு சபை கூட்டினார்.
தூயவர் தமிழ் வாழ்வில் புகழ் கூட்டினான். சோழன் தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினான். தொட்டதை எல்லாம் பொன்னாக்கினான். சோழன் பொன்னாக்கினான்.
தஞ்சை பெரிய
அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினான். ஆ அறம் காக்க அறச்சாலை உருவாக்கினான். மரம் காக்க படைச்சாலை உருவாக்கினான். உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினான்.
உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கிறார்.
வளர்ந்திட ஆலயம் உருவாக்கினான். சோழன் உருவாக்கினான். தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.
ஆரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே. எல்லா வல்ல அந்த நஞ்சை கரடிகளை நாயகனை பெருவுடையார் பெருமானை வணங்கக்கூடிய இந்த அருமையான வேளையில ஏன் தஞ்சாவூரை பெரிய கோயில்னு சொல்றோம் தெரியுமா?
ஆமா, சொல்ல மறந்துட்டோமே.
தஞ்சாவூர் கோபுரத்தினுடைய முதல் கும்பாபிஷேகம் நடந்தது ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு.
ம்.
இப்போ நம்ம இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
அஞ்சு.
அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? ஆயிரத்தி பதினஞ்சு வருஷம் ஆச்சு அந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டு.
ஆ.
தஞ்சாவூர் கோயில் கட்டப்பட்ட காலத்தில் தென்னிந்தியாவிலேயே உயரமான ஒரு கோபுரம் அப்படின்னாக்க அது தஞ்சாவூர் கோபுரம் தான்.
இப்போ ம்.
ஸ்ரீரங்கம் கோபுரம் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது கட்டப்பட்ட கோபுரம்.
ம்.
இது என்ன ஒரு இருநூத்தி பதினாறு அடி உயர கோபுரத்தில் என்ன ஒரு சிறப்புனா, அந்த மேலே இருக்கு பற்றியில கல், அந்த கல்லுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வட்ட வடிவ மந்திரக்கல் அப்படின்னு அந்த கல்லுக்கு பேர்.
ஆமா.
அந்த கல்லினுடைய எடை எவ்வளவுன்னா எண்பது டன்னு,
எண்பது எண்பதாயிரம் கிலோ.
எண்பதனாயிரம் கிலோ.
கிலோ.
எண்பதனாயிரம் கிலோ எடை உள்ள ஒரு கல்லை இருநூறு அடிக்கு மேலே கொண்டு போய் பொருத்தி இருக்காங்களே, அந்த காலத்தில் எந்த கிரேன் வசதி இருந்துச்சு?
ம். எப்படி தூக்கிட்டு போயிருக்குங்க?
எப்படி மேலே கொண்டு போயிருப்பாங்க?
இல்லை, சிமெண்ட் மூட்டை தூக்கிட்டு போகணும்னாங்க.
தஞ்சாவூர்லேருந்து வல்லம்பூர் வழியில் ஏழாவது கிலோமீட்டரில் சாரப்பள்ளம்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆ.
ஆமாம்.
அந்த ஊருக்கு ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னா அங்கேருந்து சாரம் வச்சாங்களாம்.
இங்க இருந்து.
ஏழு கிலோமீட்டர் தொலைவு, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு சாரம் அமைத்து பல்லாயிரக்கணக்கான வீரர்களுடைய யானைகளுடைய துணையோடு மேலே கொண்டு போய் பொருத்தினாங்களாம்.
ஓ. அதான்.
நம்ம கீழே இருந்து பார்க்கும்போது அது ஒரு சின்ன கல் மாதிரி தானே தெரியும். மேலே ஒரு மாட்டு வண்டி சுற்றி வரலாமா?
ஆ.
ஒரு மாட்டு வண்டி சுற்றி வரலாம்னா அது எவ்வளோ பெரிய கல்லாக இருக்கணும், எவ்வளோ அகலத்தில் இருக்கணும். என்ன என்னன்னாக்க, ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி தமிழ் மொழி மீது எவ்வளவு பற்று கொண்டவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பெரிய கோயில். தமிழ் எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. எல்லா வல்ல அந்த பிரகதீஸ்வர பெருமானுடைய விக்கிரகத்தினுடைய உயரம் பன்னிரெண்டு அடி.
ஓ.
தமிழ் எழுத்துக்கள்ல மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு.
பதினெட்டு.
கீழே அந்த ஆவுடையில இருந்து அளந்தோம்னாக்க பதினெட்டு அடி. தமிழ் எழுத்துக்கள்ல உயிர்மை எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு. அந்த கோபுரத்தினுடைய உயரம் இருநூத்தி பதினாறு அடி. ஒட்டுமொத்த தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. எல்லா வல்ல அந்த பிரகதீஸ்வர பெருமானுடைய விக்கிரகத்திற்கும் நந்தி பகவானுடைய விக்கிரகத்திற்கு இருக்கக்கூடிய தொலைவு இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி.
எல்லாம் ஒரு கணக்காக தான் இருக்கு.
என்ன கணக்கு பாருங்க. இந்த அமைப்புல ஒரு கோயிலை எழுப்பியிருக்கிறான் அந்த சிற்பி எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும்.
இப்போ எல்லாம் என்ன?
இந்த அமைப்பில் அந்த தமிழ் எழுத்துகளுக்கும் தஞ்சை பெரிய கோயிலுக்கும் அது ராஜராஜ சோழ சக்கரவர்த்தி இந்த ஒரு அமைப்பில் இந்த ஆலயம் இருக்கணும்னு அவன் சொல்லியிருப்பான்ல. அப்போ அந்த சிற்பி எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும் பாருங்க. ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கும்பாபிஷேகம், ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு அவர் இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் போயிட்டார் ராஜராஜ சோழன்.
ம். யாரு? ராஜராஜ.
இன்னைக்கு அவர் இறந்து ஆயிரத்தி பதினோரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூரில் ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தன்னைக்கு சதய விழா அப்படிங்கிற பேரில் ராஜராஜனுடைய பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. இப்போ.